மக்களுடைய தூர நோக்குக்காக ஒன்றிணைந்ததாக, அதாவது மறைந்த முன்னாள் மறைமாவட்ட ஆயர் ராயப்பு யோசப் அவர்கள் இருந்த பொழுது இருந்த அந்த கூட்டு, தமிழ் கட்சிகளுக்கிடையே இருந்த அந்த கூட்டு தற்பொழுது இல்லை. அதை வலுப்படுத்துவதற்கான ஒரு நிலைமை ஏற்படுத்தினால் ஏனைய பிரச்சனைகளை சுலபமாக தீர்க்கலாம் தான்.
அவருடைய விளக்கங்கள் அதற்கு கொடுக்க வரவில்லை. நாங்கள் நிரூபிக்க வேண்டும் ஒன்றை, நாங்கள் கேள்விப்படுவதை சொல்ல முடியாது, நாங்கள் நிரூபிக்க வேண்டும். ஆனால் பலருக்கும் தெரியும் நாங்கள் மக்கள் பிரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம், பிரிந்து கொண்டிருக்கின்றோம்.
இல்லை, நீங்கள் இப்பொழுது
எங்களுடைய ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு
இதிலே நீங்கள் பலதரப்பட்ட அனுபவங்களை பெற்றிருப்பீர்கள், பல ஆர்ப்பாட்டங்களை கண்டிருக்கிறீர்கள், பல வன்கொடுமைகளை கண்டிருக்கிறீர்கள், பல உங்களுக்கு எதிராக கூட பலர் உங்கள் மீது தாக்கல் செய்தார்கள். டக்ளஸ் தேவானந்தா கூட உங்கள் மீது வழக்குகளை தொடுத்தார். இப்படியெல்லாம் பல சவால்களை முகம் கொடுத்து நீங்கள் வந்த ஒருவர். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை
நாங்கள் அதே கொள்கையில் தான் போய்கொண்டிருக்கின்றோம், நாங்கள் அசையவில்லை. அதில் எங்களுடைய ஆசிரியர் பீடமும் சரி, எங்களுக்கு ஆதரவு அளிப்பவர்களும் சரி, அந்த கொள்கைகளில் மாற்றில்லை. இன்றும் அந்த கொள்கைகள் இருப்பதால் தான் இப்பவும் நாங்கள் தான் முன்னிலையில் இருக்கின்றோம் எந்த பத்திரிகையும் விட.
யுத்தத்துக்கு பின்னரான காலங்கள் எல்லாம் நான் நினைக்கிறேன், எனது அறிவு கட்டிய வகையிலே ஒரு 38 ஆண்டுகள் உங்களுடைய ஊடகத்துறை என்பது, உதயன் பத்திரிகை துறையினுடைய ஊடகத்துறை என்பது கடந்து வந்திருக்கிறது. இதிலே நீங்கள் பலதரப்பட்ட அனுபவங்களை பெற்றிருப்பீர்கள், பல ஆர்ப்பாட்டங்களை கண்டிருக்கிறீர்கள், பல வன்கொடுமைகளை கண்டிருக்கிறீர்கள், பல உங்களுக்கு எதிராக கூட பலர் உங்கள் மீது தாக்கல் செய்தார்கள். டக்ளஸ் தேவானந்தா கூட உங்கள் மீது வழக்குகளை தொடுத்தார். இப்படியெல்லாம் பல சவால்களை முகம் கொடுத்து நீங்கள் வந்த ஒருவர். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை என்பது ஒரு இரத்த ஊதியத்திலே வளர்ந்தது என்று கூறலாம். உங்களுடைய காரியாலயம் கூட தாக்கப்பட்டிருந்தது. நான் என்ன கூற வருகிறேன் என்றால், இந்த உங்களுடைய அந்த ஊடக கட்டமைப்பு இந்த யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலும் இல்லை, வடக்கு கிழக்கிலும் உங்களுடைய ஊடக கட்டமைப்பு ஒரு தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமைங்கிறதை நோக்கி பயணித்துக் கொண்டு இருந்ததாகத்தான் அனைத்து மக்களாலும் பார்க்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது அதிலிருந்து சற்று தளர்வாக செல்வதாக பலருடைய கூட்டியிருக்கிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
போட்டி பத்திரிகையாளர்களோ அல்லது போட்டிக்கு நிற்பவர்களோ அல்லது நான் சொன்னேன் புலனாய்வாளர்களோ இப்படியானவற்றை கிளறிவிடலாம். ஒரு ஒரு வீதம் கூட அசைவில்லை. நாங்கள் அதே கொள்கையில் தான் போய்கொண்டிருக்கின்றோம், நாங்கள் அசையவில்லை. அதில் எங்களுடைய ஆசிரியர் பீடமும் சரி, எங்களுக்கு ஆதரவு அளிப்பவர்களும் சரி, அந்த கொள்கைகளில் மாற்றில்லை. இன்றும் அந்த கொள்கைகள் இருப்பதால் தான் இப்பவும் நாங்கள் தான் முன்னிலையில் இருக்கின்றோம் எந்த பத்திரிகையும் விட. அதையும் நான் சொல்ல வேண்டும். இப்போ அரசாங்கம் பல முயற்சிகளை எடுத்தது. அரசாங்கம் அவர்களுடைய கைக்கூலிகளை வைத்தும் எங்களோட பத்திரிகைக்கு பல விதமான இடைஞ்சல்களை ஏற்படுத்தினார்கள். நான் அரசாங்கம் மாத்திரம் என்று சொல்ல வரவில்லை, பலதரப்பட்ட இடங்களுக்கெல்லாம் எங்களுக்கு இன்னல்கள் வந்தது.
பிரச்சனை
நான் தொடக்கத்தில் சொல்லியிருந்தேன், நீங்கள் கேட்டீர்கள், நீதிபதி அவர்களுடைய சம்பவம் பற்றி கேட்கும்போது நான் சொன்னேன், எல்லாம் நடக்கின்றது, இதை பற்றி அரசாங்கம் அதையும் கண்டுகொள்ளாது என்று. ஏன் சொல்கின்றேன் என்றால், என்னுடைய 40 வருட கால அனுபவத்தில் கையும் களவுமாக பிடிக்கப்பட்டவர்கள் கூட நாங்கள் சாட்சிகளை போட்டு சொல்லியும் கூட காவல்துறைக்கு சொல்லி எதுவுமே நடக்கலை. இன்றைக்கு 40 வருஷம் எல்லோருக்கும் தெரியும், எங்களுடைய ஸ்தாபனத்துக்குள்ள உள்ளட்டு சுட்டு ஆக்கள் செத்தது எல்லாம் தெரியும், அரசாங்கத்துக்கும் தெரியும். எத்தனையோ ஜனாதிபதிகள் வந்து போய்விட்டார்கள், எதுவுமே நடக்கவில்லை. சரி, இதை பற்றி இதற்கு ஒரு நீதி வேண்டும் என்று சொல்லி சர்வதேசம் கேட்டு நடந்ததா? எல்லாரும் வந்தார்கள். சமந்தா பவர் வந்தார், பிளேக் வந்தார், அமெரிக்கன் அம்பசடர்ஸ் வராதாக்கள் இல்லை, அந்த அம்பசடர்ஸுக்கு மேலே இருக்கிறாக்களும் வந்தார்கள்.
ஆஸ்திரேலியாவில்
அதுக்கு மேலால டேவிட் கேமரோன் வந்தார், பிரைம் மினிஸ்டர், எல்லாம் வந்து நடக்க அசைய மாட்டார்.
அது ஏன் இப்போ நாங்கள் அது உண்மையாக அந்த விடயத்தை அதிலே ஒரு நீதி வழங்கப்படவில்லை என்பதை சுட்டி காட்டுவதற்காகத்தான் இந்த கேள்வியை உங்கள் மீது தொடுத்தேன். என்னவென்றால் இப்பொழுது நீங்கள் பார்க்கிற பொழுது அது மட்டுமன்றி 35 ஊடகவியலாளர்கள் களப்பலியாக இருக்கின்றார்கள் இந்த ஊடகத்துறையிலே. அதாவது முன்னணி ஊடகவியலாளர்கள் உட்பட 35 பேர், நிமலராஜன், லசந்த விக்ரமதுங்க, சிவராம் போன்றவர்கள் உட்பட 35 பேர் களப்பலியாக இருக்கின்றார்கள். ஆக இந்த ஊடகத்துறையை நசுக்கி இவர்கள் இப்படிப்பட்ட விடயங்களை கையாளுவது என்பது அவருடைய அன்றிலிருந்து வந்த ராஜதந்திரத்தில் ஒன்று. ஆனால் நிச்சயமாக இந்த வடக்கு கிழக்கிலே ஒரு தமிழ் பேசும் மக்களுக்காக ஒரு சொந்த குரலாக இருந்த இந்த உதயன் பத்திரிகை உடைய தாக்குதலை குறித்தும் அதில் தாக்கப்பட்டவர் குறித்தும் மரணம் குறித்தும் ஒரு சர்வதேச விசாரணையை நீங்கள் ஏன் ஜெனீவாவில் முன்னெடுக்கக்கூடாது?
நாங்கள் எத்தனையோ கடிதங்கள் சட்ட ரீதியாக கூட அனுப்பி வைத்திருக்கின்றோம், பேசப்பட்டிருக்கின்றது. நான் தான் சொன்னேனே, சர்வதேசம் கூட எங்களை தமிழர்கள் பிரச்சனையை கண்டுகொள்ளவில்லை. அங்கே ஜெனீவாவுக்கு போயிட்டு சைட் ரூம்ஸில் நடக்கிறதெல்லாம் இங்கே அது பெருசாக நடக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அதை கொடுத்ததே ஒரு 3 நிமிஷம், அது சந்தர்ப்பம் கிடைக்க வேணும். அதில் என்னத்தை பேசி உடனே எடுக்க போகிறாங்க. எங்கட விடயங்கள் பெரிதாக அங்கே எடுபடாததுக்கு பலர் காரணகர்த்தாவாக இருக்கின்றார்கள். இப்போ அதான் நான் பெயர்களை சொல்லாமல் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், விளங்க வேண்டும். நாங்கள் இந்த நாட்டில் ஒன்று நடப்பதென்றால் தமிழில் ஒன்று சொல்லுவார்கள், ஆசாரி இடம் கொடுத்தாலும் பூசாரி இடம் கொடுக்காது. மிச்சம் விளங்கிக் கொள்ளும் அவன்.
இல்லை, உங்களுக்கு உங்களுடைய ஊடகத்துறை என்பது பிரகாசித்தால் அது ஒரு தேசியம் சார்ந்த மக்களிடத்திலே பல விதைகள் விதைக்கப்படும். ஆகவே அவர்கள் அடுத்த கட்ட நகர்வை ஒரு ஒரு ஆயுத கலாச்சாரத்துடன் ஆரம்பித்து விடுவார்கள் என்று கூட நான் நினைக்கின்றேன். தற்பொழுது இருக்கக்கூடிய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கூட சொல்லியிருந்தார். அதுபோன்று அரசாங்கத்துடன் அன்று ஒட்டி கொண்டிருந்த ஒட்டுக்குழுக்களாக இருந்த டெலோ பிளாட் EPRLF கூட அந்த காலகட்டத்திலே சொல்லியிருந்தார். இப்படி உதயன் பத்திரிகையிலே வெளிவந்த சில செய்திகளை மேற்கோள் காட்டி நீங்கள் அவர்களை மிகவும் தாக்கி எழுதுகின்ற போதெல்லாம் அவர்கள் இப்படிப்பட்ட செய்திகளைத்தான் நான் நினைக்கின்றேன் புலனாய்வுத்துறையினருக்கு சொல்லியிருப்பார்கள் என்னுடைய அறிவு கட்டிய வகையில். ஆகவே இப்படித்தான் ஊடகவியலாளரும் பலரும் அங்கு மடக்கப்படுகிற ஒரு சூழல். ஆகவே இந்த நீதி சம்பந்தமாக சில விஷயங்கள் அந்த வழக்கிலே சென்று கொண்டிருக்கின்ற பொழுது சில விடயங்களை ஊடகங்களிலுமே எழுத முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அதுக்கு நாங்கள் கட்டுப்பட்டவர்களாக தான் ஊடகங்கள் இருக்கின்றது. ஆகவே இப்பொழுது ஒரு நீதித்துறை சார்ந்த ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது இதற்கு ஜனாதிபதி அவர்கள் ஒரு விசாரணை கமிஷனை செய்து விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறாரே தவிர இதற்காக இந்த ஆர்ப்பாட்டங்களை செய்தோ அல்லது ஏன் என்றால் இப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த முல்லைத்தீவு கோர்ட்ஸ் தற்பொழுது நடைபெறுகிறது, அவர் இன்னொரு போட்டு செய்வார். ஆகவே இந்த ஆர்ப்பாட்டங்கள் செய்வதன் ஊடாக நீங்கள் சொன்னீங்கள் மனித சங்கிலி பிரதிபலிக்கமோ இல்லையோ என்னோ தெரியவில்லை என்று, இந்த ஆர்ப்பாட்டங்களை செய்வது ஊடாக விட்டுவிட்டு சர்வதேசத்திலே அழுத்தம் கொடுப்பது ஊடாக ஒரு தீர்வை காணக்கூடிய சூழல் இருக்கிறதா?
ஒரே வழி, எங்களுடைய மக்கள், நாங்கள் எப்படி மக்களை நாங்கள் போராடுவதற்கு அவர்களுக்கு அதை உணர்த்த முடியுமோ உணர்த்தி போராடலாமே ஒழிய வேறு எந்த வழியிலும்
இந்த போராட்டம் என்பதை குறிக்கலாம், அகிம்சை வழியிலான போராட்டங்களா அல்லது ஆயுத போராட்டத்தை குறிப்பிடுகிறீர்களா?
நான் ஆயுதத்தை குறிக்கவில்லை. நம்ம அம்ச வழியான போராட்டம் பல விதங்களில் உண்டு.
அகிம்சை போராட்டம் அது சாத்தியப்பட நினைக்கிறீங்களா?
ஏனெனில் இந்த முறை நடந்த மனித சங்கிலி துரதிருஷ்டவசமாக நான் கொழும்பில் இருக்க வேண்டி வந்துவிட்டது, என்னுடைய சில அவசரமான அலுவல்கள். ஆனால் நான் பார்த்து கொண்டிருந்தேன். மிக மிக மக்கள் பங்களிப்பு மிக குறைவாக இருந்தது. ஒருவேளை நேரங்காலங்கள் போதாமையாக இருந்ததோ தெரியவில்லை மக்களுக்கு இதை கொண்டு செல்லுவதற்கு. ஆனால் பத்திரிகைகள் எல்லாருமே கூடுதலான அவர்களுக்குரிய ஆதரவை கொடுத்திருந்தார்கள். நான் சொல்வது என்னென்றால், நாங்கள் ஒன்றை நோக்கி ஒரு இலக்கை அடைவதற்குரியவற்றை ஒட்டுமொத்தமாக எல்லோரும் ஒன்றாக இருந்து செய்து மக்களை முன் கொண்டு வர செய்து செய்ய வேண்டும். ஆனால் இங்கு ஒவ்வொரு கட்சிகளும் ஏதோ ஒரு இலக்கை வைத்துத்தான் அதை செய்கின்றார்களா?
இல்லை, அந்த காலகட்டத்தில் உங்களுடைய உதயன் பத்திரிகையும் ஒரு தவறை விட்டதே. அதாவது கட்சிகள் ஒன்றிணைகின்ற பொழுது ஒன்றிணைந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை அல்லது அந்த கோஷத்தை ஒரு முதலமைச்சர் தலைமையிலான செய்கின்ற பொழுது தமிழரசு கட்சியும் அது கூட அந்த இல்லை என்று கூறவில்லை. தமிழரசு கட்சியும் அது செய்தது. உங்களுடைய உதயன் பத்திரிகை முகப்பிலே இன்று எள்ளெண்ணெய்க்கு விளக்கெரிக்காவிட்டால் நீ எரிக்க முடியாத அந்த தலைப்பை மக்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு வருகின்ற பொழுது நீங்கள் அந்த தலைப்பிட்டு செய்திகள் எழுதியிருந்தீர்கள் உங்களுடைய பத்திரிகையில். அது ஒரு பாரிய வீழ்ச்சியை அந்த கட்சிகள் எல்லோரும் சேர்ந்து அந்த நிகழ்வை, அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இணைந்திருந்தார், புளொட் சித்தார்த்தர் இணைந்திருந்தார், ஏனையவர்கள் அனைவரும் இணைந்திருந்தார்கள். ஆக தமிழரசு கட்சி மட்டும் அதில் இணைந்து கொள்ளவில்லை. அப்படியாக இருந்தால் இந்த கூட்டு முயற்சிக்கு உங்களுடைய பத்திரிகை ஒரு தடையாக இல்லை என்று கூறுகின்றீர்களா?
ஒரு ஆசிரியர் தன்னுடைய, அதாவது எது எது சரி பிள்ளை என்று அவர் தீர்மானித்து செய்வார். இந்த விடயம் அன்று இந்த இப்போ அந்த ஆசிரியர் இல்லை, அன்று இந்த ஆசிரியரால் செய்யப்பட்டது. இருந்தாலும் அவர் ஒரு தூர நோக்குள்ளவர் போல் இப்போது எனக்கு தெரிகின்றது. எங்கே ஒரு தலைவரை காட்டுட்டுக்கும் பாப்போம், இந்த சொன்ன நீங்க சொல்லுற,
அது உடைந்து போய்விட்டது.
அப்ப அந்த ஆசிரியருக்கு தூர நோக்கு இருந்திருக்கு. இதை போய் சும்மா விழுந்து போகாதீங்க சொல்லாம சொல்லி இருக்கிறார்.
அது அந்த பேரவை, தமிழ் மக்கள் பேரவை என்பது பிரகாசிக்கவில்லை,
அதாவது இன்றும் கூட எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லி சம்பந்தர் ஐயா தலைவர் இருக்கிறார். அதையும் விட்டு விட்டு போனவர்கள் எங்கே மற்ற கட்சிகளுடன் சேர்ந்தவர்கள் ஒரு தலைவரை எடுத்து விட்டார்களா? அதை முதல் சொல்லுங்கள்.
இல்லை, எடுக்கவில்லை.
அப்போ நான் இதைத்தான் நான் சொல்லுந்தேன்.
சரி, தமிழரசு கட்சி ஏன் அதை கட்டி காக்கவில்லை?
எங்களுடைய
அப்படி ஒரு கேள்வி இருக்கிறது தானே.
கட்டி காத்தார்கள் அங்கு தங்களுடைய, நான் நினைக்கின்றேன் அது ஒரு, அதை பற்றி நாங்கள் விவாதிப்பதென்றால் தனியாக விவாதிக்க வேண்டும், பலரை வைத்து விவாதிக்க வேண்டும், ஏன் இது நடந்தது என்று. அப்போ அவர்களும் தங்களுடைய பக்கத்தை சொல்லுவார்கள், தமிழரசு கட்சியும் தங்களுடைய பக்கத்தை சொல்லும். நான் தனி ஒருவனாக சொல்ல முடியாது. நான் ஆனால் இதற்கு இந்த கட்சி பிரிவதற்கு நான் உடந்தையாக இருக்கவில்லை. நான் அதில் அமைதியை காத்தே வேறு ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் நான் கேட்கின்ற கேள்வி, இன்று அங்காளி பக்கம் போனவர்கள் தலைமத்துவத்தை எடுத்து விட்டார்களா? இல்லை. அப்ப இதுலையும் கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்கலாம் தானே. தலைமத்துவத்தை பற்றி ஒன்றும் கேட்காமல் இருக்கிற தலைமத்துவத்துக்கு கீழே இருந்து நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்று கொண்டு ஓடி இருக்கலாம்.